بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
நான் எடுத்துக்க தன்மை வில்மா ருடால்ஃப். இவரோட தன்னம்பிக்கை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அமெரிக்காவில் உள்ள டென்மார்க்
புரியல, என்ன சொன்ன?
வில்மார் ருடால்ஃப்.
அவர் பேரா அது? என்ன புத்தகம்? புத்தகத்துடைய பேர்?
சம்பவம் சொல்லும் சங்கதிகள்.
சம்பவம் சொல்லும் சங்கதிகள்ங்கிற புத்தகம். புத்தகத்தை எழுதினவர்
பழனியப்பன்.
பழனியப்பன் எழுதியிருக்கிறாரு. அதுல ஒருத்தரை பத்தியான கதை.
அமெரிக்காவுள்ள டென்னசி மாகாணத்தை சேர்ந்தவர் இந்த வில்மா. இந்த பெண்மணி பிறந்த போதே அவரோட எடை 2 கிலோ தான் இருந்திருக்கு. குறை பிரசவத்தில் பிறந்த இவருக்கு சின்ன வயசுலேயே போலியோ வந்த பற்றி கொண்டது.
குறைப்பிரசவம்.
இதில் அவரோட கால், இடது கால் வந்து அவருக்கு வந்து செயலிழந்துருச்சு. அதனால அவர்கிட்ட வந்து நீங்கள் என்ன பெரிய ஆளாகி என்ன ஆக போறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அவங்க வந்து நான் விளையாட்டு வீராங்கனை ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு வில்மா வந்து நான் விளையாட்டு வீராங்கனையாக வேண்டும், ஓட்டப்பந்தயத்தில் பங்கு பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று அவர் கூறுகிறார். நேராகவே நிற்க முடியாத கால்களை மனதிலே ஓட்டப்பந்தய வீராங்கனையாக வேண்டும் என்று ஆர்வம். அவரது ஆர்வத்தை அறிந்து பலரும் அவரை பாராட்டினர். காலத்தின் கோலம் அவரை சின்ன வயதிலேயே ரொம்ப ரொம்ப சோதிச்சிச்சு. கடுமையான காய்ச்சல், சின்னம்மை, பெரியம்மை, இருமல் என பல வகையான நோய்கள் அவரை பற்றி கொண்டது. ஒரு வழியாக தனது 12வது வயசுல அவங்க போலி கால்கள் இல்லாமல் நடக்க பழகிட்டாங்க.
இது அவங்க இனிமேல் நான் எப்படியாவது தன்னம்பிக்கை ஊட்டி நான் எப்படியாவது ஓட்டப்பந்தயத்தை ஜெயிப்பேன் அப்படின்னு அவங்களுக்கு தன்னம்பிக்கை வருது. வலுவாக கால் ஊன்றி நிற்க தொடங்கிய அவரோட நிலையை கண்டு பல பேர் அவங்களை கேலி செய்றாங்க.
ஏற்கனவே அந்த கதையை படிச்சிட்டியா?
இல்லை,
இப்போ மேடையில் இங்கே முன்னாடி வந்து தான் இப்போ படிக்க ஆரம்பிக்கிறியா?
முன்னே படிச்சு.
படிச்சேன்னா தகவலை சொல்லிடுறேன். அவர் என்ன பண்ணார்? முடியாமல் இருந்தார். கால் போலியோவில் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. போலியோவில் பாதிக்கப்பட்டவர் வந்து பெரிய வீராங்கனை ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சார், அப்படி தானே? அப்போ காலே இல்லாத காலத்தில் காலை வச்சு எதை ஜெயிக்கணுமோ அந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு. அந்த முடிவை எடுத்தவர் கால் இல்லாத நேரத்தில் எப்படி பண்ண முடியும்? அதை எப்படி ஜெயிக்க முடியும்? எப்படி அதை சாதிக்க முடியும்? எப்படி சாதிச்சார் அவர்?
அவர் தன்னம்பிக்கையோட இருந்திருக்காரு.
தன்னம்பிக்கையோடு இருந்தார். தன்னம்பிக்கையோடு இருந்து என்ன செஞ்சார்? அதுக்காக வேண்டி என்ன பயிற்சி எடுத்தாரா? என்ன பயிற்சி எடுத்தாரு?
ஒரு கிடைச்ச வாய்ப்புல நிறைய தடவை ஓடி ஜெயிச்சிருக்காரு. சில இதில் தோத்துருக்காரு. 1956 வந்து அவங்க தொடர் ஓட்டப்பந்தயத்தில் ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்கிட்டு வெண்கல பதக்கம் வென்றிருக்காங்க.
ஓ
1960
ஆ
நடந்த ஒலிம்பிக் ஒட்டுமொத்த விளையாட்டு ரசிகர்களையும் பிரமிக்க வைத்தார். அப்போது வில்மா 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் எல்லாத்தையும் தங்கப்பதக்கம் வென்றிருக்கார்.
ஆ ஓ
பதக்கத்தை வென்று உலகத்தையே தம் பக்கத்தை ஈர்த்து அவர் உலகத்திலே சாம்பியன் என்ற பட்டத்தை வாங்கியிருக்கார்.
பா
காலில் நேராக நிற்கவே முடியாத தடுமாறி வில்மா வரலாற்றின் பக்கங்களின் புயலாக புகுந்து கொண்டார். அதற்கு காரணம் அவரோட தன்னம்பிக்கை.
கொண்டா புத்தகத்தை விடு. பா, புல்லரிக்குது. போலியோவில் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் நடந்துட்டாருன்னு செய்தி வந்தாலே ஆச்சரியம். நல்லா நடந்துட்டாருங்கிறது. அதுல இருந்து எந்திரிச்சு நடந்து ஓடி ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கிட்டு எத்தனை இதை தாண்டி ஒலிம்பிக்ல போய் ஒலிம்பிக்ல வெண்கல பதக்கத்தை தாண்டி தங்கப்பதக்கத்துல அப்பா. பேர் என்ன? Wilma Rudolph. Wilma Rudolph. நானும் ஒருக்க அந்த கதையை திரும்ப ஒருக்க படிச்சிடுறேன். ஏன்னா நினைச்சே பார்க்க முடியாத ஒரு பெரிய அமெரிக்காவில் உள்ள டென்னசி மாகாணத்தை, நீ உட்காருமா, சூப்பரான விஷயத்தை செலக்ட் பண்ணியிருக்கிற. டென்னசி மாகாணத்தை சார்ந்தவர் வில்மா ருடால்ஃப். இப்பெண்மணி பிறந்தபோது அவருடைய எடை வெறும் 2 கிலோ. குறைப்பிரசவத்தில் பிறந்த இவருக்கு சின்ன வயதிலேயே போலியோ. அதனால் அவருடைய இடது கால்கள் செயலிழந்து விட்டது. உலோக கவசம் போட்டால் மட்டுமே கால் நேராக நிற்கும் என்ற சூழல். சின்ன வயதில் வில்மாவிடம் நீ என்னவாக விரும்புகிறாய் என்று சிலர் கேட்டார்கள். அதற்கு வில்மா, நான் விளையாட்டு வீராங்கனையாக வேண்டும், ஓட்டப்பந்தயங்களில் பங்கு பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று கண்களில் ஆர்வம் பொங்க கூறினாள். நேராகவே நிற்க முடியாத கால்கள், மனதிலோ ஓட்டப்பந்தய வீராங்கனையாக வேண்டும் என்ற ஆர்வம். அவளது ஆர்வத்தை அறிந்து பலரும் அவளை வியந்து போற்றினர். கண்டிப்பாக போற்றிருக்க மாட்டாங்க. இவர் சொல்றாருல, இந்த வார்த்தையை ஏற்றுக்கவே முடியாது. யாரும் வியந்து போற்றிருக்கவே மாட்டாங்க. இருக்குதே நொண்டிக்கால், ஆசை பாரு, சரி என்ன பண்ணுது புள்ள ஆசைப்படுது, இப்படி தான் பேசி உலகம் இப்படி தான் பேசியிருக்குமே தவிர, ஆனால் இவர் அது சொல்லுகிற போக்கில் இப்போ வியந்தனர் வச்சனருங்கிறார். அவ ஆசைப்பட்ட நேரத்தில் யாரும் வியந்திருக்கவே மாட்டாங்க. காலத்தின் கோலம் அவளை சின்ன வயதிலேயே ரொம்பவும் சோதிக்க தொடங்கியது. கடுமையான காய்ச்சல், சின்னம்மை, பெரியம்மை, இருமல் என இல்லாத நோய்களெல்லாம் அவளை பற்றி கொள்ள படையெடுத்து வந்தன. ஒரு வழியாக தனது 12வது வயதில் உலோகத்தின் துணை இல்லாமல் நிற்க துவங்கினாள். வில்மாவின் இதயத்தில் இது பெருத்த தன்னம்பிக்கையை ஊட்டியது. தனது இளமை கால ஆர்வத்தை இனி நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை கொண்டாள். வலுவாக கால் ஊன்றி நிற்கத் தொடங்கிய பின் வாய்ப்பு கிடைத்த அனைத்து ஓட்டப்பந்தயங்களிலும் ஓடினாள். ஆனால் தவறாமல் கடைசியில் தான் வந்தாள். அப்படிதான் நடந்திருக்கும், அப்படிதான் நடந்திருக்கும், 100% அப்படிதான் நடந்திருக்கும். அவன் கலந்துக்கிட்ட பந்தயத்தில் எல்லாமே லாஸ்ட். அவன் 2 பந்தயத்தில் கலந்துக்கிட்டா ஒரு பந்தயத்தில் கலந்து பின்னாடி வந்தாலே ரெண்டாவது பந்தயத்துக்கு ஆமாம் போய் நம்ம என்ன எல்லாம் பார்த்து சிரிப்பாங்க. ரெண்டாவது பந்தயத்துக்கே போக தயங்குவோம். ஆனால் அவள் கலந்துக்கிட்ட எல்லா பந்தயத்திலையுமே தோல்விதான் அவளுக்கு பரிசாக கிடைக்கிறது. ஆனால் வில்மாவின் மனதிற்குள் இருந்த ஆவலும் வேட்கையும் கொஞ்சம் கூட தணியவில்லை. கூடிக்கொண்டே போனது. தோற்றுவிட்டோம் என்ற எண்ணம் அவள் மனதில் எழவே இல்லை. மாறாக வெற்றி ஒரு நாள் தன்னை தேடி வரும் என்று நம்பிக்கை கொண்டாள். அவளது தன்னம்பிக்கை வீண் போகவில்லை. இளமையில் வில்மாவை சோதித்த காலம் வாலிப வயதில் அவளுக்கு வாய்ப்புகளை தேடி தந்தது. படிப்படியாக தனது லட்சிய பாதையில் ஓடிக்கொண்டே இருந்த வில்மா 1956ஆம் ஆண்டு தொடர் ஓட்ட பந்தயத்தில் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு வெண்கலப் பதக்கம் வென்றாள். 1960ஆம் ஆண்டு நடந்த ஒலிம்பிக் ஒட்டுமொத்த விளையாட்டு ரசிகர்களையும் பிரமிக்க வைத்தது. அப்போது வில்மா 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் என 3 ஓட்டங்களிலும் தங்க பதக்கங்கள் வென்று உலகையே தன்பக்கம் திருப்பினாள். எல்லாமே சாதனை வெற்றிகள். உலகின் மிக வேகமான வீராங்கனை என அவளை உலகம் கொண்டாடியது. நேராக நிற்கவே தடுமாறிய வில்மா வரலாற்றின் பக்கங்களில் புயலாக புகுந்து கொண்டாள். அதற்கு காரணம் அவளிடம் இருந்த தன்னம்பிக்கைதான். சம்பவம் சொல்லும் சங்கதிகள். அப்படியே உண்மையிலே சொல்லப்போனால் இதை வாசிக்கும் பொழுது எனக்கு ரோமக்கால்கள் சிலிர்த்து கொள்ளுதுன்னு தான் சொல்லணும். அதை என்னால் நம்பவே முடியலை. போலியோ வந்து பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து, அதுவும் எத்தனை வயசில் அவளுக்கு வைராக்கியம் வந்திருக்கு, சின்ன வயசுலேயே நிற்க தொடங்கியதே 12 வயசுக்கு மேலே தான் கால் நிற்க ஆரம்பிச்சிருக்குது. அப்படிப்பட்ட ஒருத்தி வந்து ஒலிம்பிக்கில் போய் பதக்கம் பெறான்னா எல்லாம் சாத்தியம். நம்ம இதை வின் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற உணர்வும் வெறியும் முயற்சியும் பயிற்சியும் இருந்துச்சுன்னா சாத்தியமற்றது அப்படின்னு சொல்லுகிற அதுவெல்லாம் சோம்பேறிகளும் இயலாதவர்களும் சொல்லுகிற வார்த்தைகள் தானே தவிர சாதிக்க பிறந்தவனுக்கு எதுவும் தடையில்லை. போலியோ நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய ஒலிம்பிக் பதக்கம் அப்படிங்கிறது அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி சொல்ல வர்றதுன்னு எனக்கு வார்த்தைகளே விளங்க மாட்டேங்குது. இப்போ நிறைய பிள்ளைங்க உட்கார்ந்துருக்கிறீங்க, உங்களுக்கான கதை அது. உங்கள் வயசுல தான் அவ நடக்கவே ஆரம்பிச்சிருக்கிறான். உங்கள் வயசுல நடக்கவே ஆரம்பிச்சிருக்கிறான். நீங்கள் எத்தனை வயசுல நடக்க ஆரம்பிச்சிருப்பீங்க? நம்ம எல்லாருமே 2 வயசுல நடக்க ஆரம்பிச்சிருப்போம். 1.5 வயசு 2 வயசுலேயே நின்று நடக்க ஆரம்பிச்சிருப்போம். அவள் 10 வயசு 12 வயசுக்கு பிறகு தான் நிற்கிறதுக்கே பேலன்ஸ் பண்ணுறதுக்கே வருஷம் 10 வருஷம் ஓடி இருக்கு. அதுக்கு பிறகு நடக்க ஆரம்பித்து ஓட ஆரம்பித்து உலகத்திலே ஆகப்பெரிய ஓட்டாங்கனை ஓட்டப்பந்தய வீரர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போமே நீ எல்லாம் ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துடணும். நம்ம இதைத்தான் செய்ய போகிறோம், அதை செய்யவா இதை செய்வா இதை செய்வா நான் குழம்பிக்கிட்டே இருந்தோம்னா கதைக்காகாது. எதை செய்ய போகிறோமோ ஒரு தெளிவு வந்துடணும். அந்த தெளிவான பாதையில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உலகம் பின்னாடி வரும். ஆரம்பத்தில் எல்லாரும் பேசுவாங்க, இகழ்வாங்க, ஒன்றும் முடியாது, தேவையில்லாத இதுக்கெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்ததுக்கு பிறகு என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ இவர் சொல்ற மாதிரி சொல்லுவாங்க, அன்னைக்கே தெரியும்பா, அவன் வரும்போதே நான் கணிச்சேம்பாங்க. அவன் ஒரு பேரும் கணிச்சிருக்க மாட்டான், ஒரு பேரும் பாராட்டியிருக்க மாட்டான், முதுகு தட்டி கொடுத்துருக்க மாட்டான். எல்லாரும் என்ன சொல்லுவான், இதெல்லாம் உருப்படுமா, அதுக்கெல்லாம் எவ்வளவு வேணும், எவ்வளவு திறமை, எப்படியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கான், இவன் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து அப்படி தான் உலகம் சொல்லியிருக்கும். ஆனால் ஜெயிச்ச பிறகு அன்னைக்கே நான் கணிச்சேன் அப்படிம்மா. அப்போ நம்மளோடு நம்மளுடைய அந்த அந்த வெற்றியில் ஒட்டி கொள்வதற்கு நிறைய பேர் வருவாங்க. இந்த கதை இது மாதிரி வேற என்ன கதை இருக்குன்னு இப்போ படிச்சுடுவாங்க. இதில் எல்லாமே இது மாதிரியான கதைகள் தானா? கணித மேதை ராமானுஜம், பாரதியும் மகாத்மாவும், காந்தியடிகள், சுவாமி விவேகானந்தர், மங்கள் பாண்டே, ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், அருணா அசப் அலி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், வினோபா பாவே, Gopalakrishna Gokhale, Norman Cousins, Iqbal, Billy Mills, John Bardeen, Thomas Joyson, Marico Ash, George Washington Carver. கிட்டத்தட்ட எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருந்து ஒவ்வொரு நிகழ்வை எடுத்து இந்த மாதிரியாக தன்னம்பிக்கையை ஊட்டுகிற விஷயங்களாக தொகுத்து இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே நமக்கு தேவைப்படுகிற கதைகளாக இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா இது மாதிரியே ஒரு பக்கம் ஒன்றரை பக்கத்தில் தான் எல்லா விஷயங்களும் இருக்குது. இது எல்லாத்தையும் படித்து யார் இந்த அடுத்த தடவை இந்த புத்தகத்திலேருந்து வேறு செய்திகளை சொல்கிறதுக்கு யார்? நீ சொல்கிறியா? புக்கு எங்கே உள்ள புத்தகத்தை கொடுங்க, படிச்சுட்டு அவர் வந்து அடுத்ததாக சொல்லணும். இந்தாங்க. சூப்பர் சூப்பர், அருமையான நீ எனக்கு இன்னைக்கு சூப்பரான பாடத்தை கற்று தந்திருக்கிற. உன்கிட்ட நான் படிச்சிருக்கிறேன், இப்போ நீ எனக்கு ஆசிரியர்.